டிக்டாக்கில் ஏழு லட்சம் ஃபாலோவர்ஸ்களை தொட்டது Vanakkam Malaysia. மொத்தம் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து பின் தொடர்பாளர்களுடன் மாதத்திற்கு நூறு மில்லியனுக்கும் மேற்பட்ட பார்வைகளுடன் முன்னணி. லிம் குடும்ப அரசியல் வம்சத்துக்கு முடிவு கட்ட தயாராகிறதா டிஏபி கட்சி தேர்தல்? இந்துக்களை இழிவுபடுத்திய புகார் தொடர்பில் ஜம்ரி வினோத்திடம் வாக்குமூலம் பதிவு செய்தது ஐஜிபி. ஆட்டம் காட்டும் ஐநூறு கிலோ முதலையார் கிள்ளான் ஆற்றில் மூன்றாவது முறையாக தென்பட்டது. மலேசியாவில் சான்றளிக்கப்பட்ட இறப்புகளுக்கு இப்போது நிமோனியாவே முதன்மை காரணம்.
நாட்டின் முதல்நிலை தமிழ் மின்னியல் ஊடகமான Vanakkam Malaysia தனது நீண்ட நெடிய பயணத்தில் மற்றொரு மைல்கல்லை எட்டியிருக்கிறது. ஆம், அதன் அதிகாரப்பூர்வ டிக்டாக் பக்கத்தை பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கை ஏழு லட்சம் பேரை எட்டியுள்ளது. பாரபட்சமின்றி செய்திகளை உடனுக்குடன் வழங்குவதில் தொடர்ந்து முன்னணி வகிக்கும் வணக்கம் மலேசியாவின் நம்பகத்தன்மைக்கு ஒரு அங்கீகாரமாக இது விளங்குகிறது. அது மட்டுமின்றி டிக்டாக், Facebook, YouTube, Instagram என நான்கு சமூக ஊடக தளங்களில் ஒட்டுமொத்தமாக ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து மில்லியன் ஃபாலோவர்ஸ்களுடன் மாதத்திற்கு நூறு மில்லியன் பார்வைகளை பெற்று நாட்டின் முதன்மை தமிழ் ஊடகமாக Vanakkam Malaysia தொடர்ந்து செல்கிறது. நாட்டு நடப்பு, அரசியல், கலை, இலக்கியம், விளையாட்டு, பொருளாதாரம், சுகாதாரம், உலக நடப்பு, சமூக செய்திகள் என அத்தனையும் வணக்கம் மலேசியாவின் சமூக ஊடக தளங்களில் கிடைக்கிறது. அதுவும் நேயர்களுக்கு ஏற்ற வகையில் எளிமையாகவும் சுருக்கமாகவும் அவை வழங்கப்படுகின்றன. ஆங்காங்கே நடக்கும் சமூக நிகழ்வுகள், மக்களின் குறைகள், தமிழ் பள்ளி விவகாரங்கள் உள்ளிட்டவற்றையும் வீடியோ வடிவில் Vanakkam Malaysia வழங்கி வருகிறது. டிக்டாக்கில் மட்டும் இந்த ஏழு லட்சம் ஃபாலோவர்ஸ்கள் என்பது நேயர்களுக்கும் வணக்கம் மலேசியாவுக்குமான இறுக்கமான பிணைப்பை பிரதிபலிக்கிறது. இன்றளவும் முழு ஆதரவை வழங்கி வரும் நேயர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விளம்பரதாரர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்ளும் Vanakkam Malaysia நிர்வாகம் தமது கடமையில் தொடர்ந்து முனைப்பு காட்டும் என உறுதியளிக்கிறது.
பினாங்கு முதலமைச்சராக இருந்த காலத்தில் ஒரு குட்டி தெய்வமாக கொடிக்கட்டி பறந்த லீம் குவான் எங்கின் பிடி டிஏபியில் ஆட்டம் கண்டுள்ளது. மார்ச் பதினாறில் நடக்கும் டிஏபி மத்திய செயலவை தேர்தலில் நடப்பு தலைமைத்துவம் குவான் எங்கை ஓரம் கட்டும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. குவான் எங் மீண்டும் தேசிய தலைவராவதை தடுத்து புதியவரை அப்பதவிக்கு கொண்டு வர முயற்சிகள் நடப்பதாக கட்சி வட்டாரத்தில் பரவலாக பேசப்படுகிறது. கட்சி தலைமைத்துவ பதவிகளில் தனது சகோதரி லீம் ஹுய் இங்கை கொண்டு வந்து லீம் குடும்ப அரசியல் வம்சத்தை வளர்க்க பார்க்கிறார் என குவான் எங் மீது குற்றச்சாட்டு பரவியுள்ளது. எனினும் கட்சியை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நினைக்கும் சில முக்கிய புள்ளிகளால் உள்நோக்கத்தோடு பரப்பப்படும் குற்றச்சாட்டே அதுவென லீம் தரப்பு கூறுகிறது. இளைய தலைவர்களை ஊக்குவிக்கிறோம் என்ற போர்வையில் உண்மையில் அது டிஏபி கட்சியில் தற்போது வெடித்துள்ள அதிகார போராட்டத்தை மறைக்கும் செயலாகும் என அரசியல் வட்டாரத்தில் பேச்சும் நிலவுகிறது. முப்பது மத்திய செயலவை உறுப்பினர்களுக்கான தேர்தலில் எழுபது பேர் இம்முறை போட்டியிடுகின்றனர். உதவி தலைவர் எம் குலசேகரன் உள்ளிட்ட சில மூத்த தலைவர்கள் இளம் தலைவர்களுக்கு வழிவிட்டு ஒதுங்கிக் கொண்டுள்ளனர். இதையடுத்து டிஏபியின் எதிர்கால திசையை வடிவமைக்கும் சக்தி புதிய தலைமுறை தலைவர்களாக உருவெடுத்துள்ள ஆந்தனி லாக் மற்றும் ஙா கோர் மிங்கின் கைகளுக்கு சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது. கட்சியில் மிகவும் சக்தி வாய்ந்த பொதுச் செயலாளர் பதவியில் உள்ள ஆந்தனி லாக் போக்குவரத்து அமைச்சராக அரசாங்கத்திலும் செல்வாக்கு பெற்று திகழ்கிறார். உதவி தலைவராக உள்ள ஙா கோர் மிங் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சராக வலம் வருகிறார். மலாய்க்காரர்கள் மத்தியில் மதிப்பு கொண்ட நடைமுறை தலைவராக ஆந்தனி லாக், வலுவான அடிமட்ட ஆதரவை கொண்ட ஙா கோர் மிங் இருவரின் கூட்டணிதான் டிஏபியை இனி வழிநடத்தி செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மலாய்க்காரர்கள் அல்லாதவர்களின் குரலாக நீண்ட காலமாக கருதப்படும் டிஏபிக்கு இத்தேர்தல் தலைமைத்துவத்தை பற்றியது மட்டுமல்ல, அதன் எதிர்கால நிலைத்தன்மையை பற்றியது. இது புதிய ரத்தத்தை பாய்ச்சி கட்சியை புதுப்பிக்கும் நடவடிக்கையா அல்லது கட்சிக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களை ஒதுக்கி ஒரு புதிய அதிகார மையத்தை அமைக்கும் முயற்சியா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆஸ்திரேலியா கம்பன் கழகத்தின் மெல்பர்ன் கம்பன் விழாவில் மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்டு பேருரையாற்றினார். கம்பனும் கண்ணதாசனும் எனும் தலைப்பில் கவி சக்கரவர்த்தி கம்பனின் புகழையும் கவியரசு கண்ணதாசனின் பெருமையையும் பற்றி பேசியதில் தாம் பேரின்பம் அடைவதாக அவர் வருணித்தார். கண்ணதாசன் கவிதைகளை நேசித்ததாலே நான் கம்பனை வாசிக்கத் தொடங்கினேன் என சரவணன் தமதுரையில் குறிப்பிட்டார். தமிழுக்கு வார்த்தைகளை தந்தது கம்பன் என்றால் அந்த வார்த்தைகளை எளிமையாக்கி பாமரருக்கு தந்தது கண்ணதாசன். இந்த மாபெரும் தமிழ் அறிஞர்களை பற்றி பேச கடல் கடந்து தனக்கு கிடைத்த வரப்பிரசாதமாக அவ்வாய்ப்பை கருதுவதாக அவர் நெகிழ்ச்சியுடன் கூறினார். தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ சரவணன் ஆற்றிய உரையால் கம்பன் விழாவை களை கட்டியது. அவரின் தமிழாற்றலும் இலக்கியத்தின் மீதான ஈடுபாடும் கண்டு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தோரும் ஏற்பாட்டாளர்களும் மெய்மறந்து போயினர். இந்து மற்றும் இஸ்லாமிய மதங்களை இழிவுபடுத்திய செயல்கள் தொடர்பில் நாடு முழுவதும் இருநூற்று அறுபத்தோரு போலீஸ் புகார்கள் செய்யப்பட்டுள்ளன. தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசருடீன் உசேன் அதனை உறுதிப்படுத்தினார். அவற்றில் நூற்று ஐம்பது புகார்கள் இஸ்லாமிய சமய சொற்பொழிவாளர் ஜம்ரி வினோத் மீதும், எழுபத்து மூன்று புகார்கள் ஏரா எஃப் எம் வானொலி அறிவிப்பாளர்களின் வேல்வேல் வீடியோ சர்ச்சை தொடர்பிலும் செய்யப்பட்டுள்ளன. மேலும் முப்பத்தெட்டு போலீஸ் புகார்கள் இருவேறு வீடியோக்களில் இஸ்லாத்தை அவமதித்த இரண்டு நபர்களுக்கு எதிராக செய்யப்பட்டதாக ஐஜிபி தெரிவித்தார். ஆக கடைசியாக ஜம்ரி வினோத் மீது ஜொகூர் இஸ்கண்டார் புத்ரியில் புகார் செய்யப்பட்டுள்ளது.
ஏரா வானொலி அறிவிப்பாளர்கள் சர்ச்சையில் ஈராயிரத்து பதினெட்டில் சீஃபில் ஆலய கலவரத்தில் தீயணைப்பு வீரர் அடீப் மொமாட் காசிம் உயிரிழந்த சம்பவத்தை ஜம்ரி வினோத் தேவையில்லாமல் இழுத்து ஒப்பீடு செய்துள்ளதாக அப்புகாரில் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து ஜம்ரி வினோத்தின் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டு விசாரணை அறிக்கையும் முழுமை பெறும் தருவாயில் உள்ளது. முழுமை பெற்றதும் செவ்வாய்க்கிழமை வாக்கில் சட்டத்துறை அலுவலகத்தில் அது சமர்ப்பிக்கப்படும் என தான்ஸ்ரீ ரசாருடீன் தெரிவித்தார். ஏரா வானொலி அறிவிப்பாளர்கள் மீதான விசாரணை அறிக்கை முழுமை பெற்று கடந்த வியாழக்கிழமை சமர்ப்பிக்கப்பட்டது. இவ்வேளையில் இஸ்லாத்தை இழிவுபடுத்தி வீடியோ வெளியிட்ட ஆடவர் ஆஸ்திரேலியா மெல்பர்னில் இருப்பதாக கூறப்படும் நிலையில் மேல் விவரங்களுக்காக போலீஸ் காத்திருக்கிறது. அவரின் நடமாட்டம் குறித்த குடிநுழைவு துறையின் அறிக்கை இன்னும் கிடைக்கவில்லை என ஐஜிபி தெரிவித்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
நாட்டில் சமையல் எண்ணெய் பாட்டில்களுக்கு ஏற்பட்டுள்ள பற்றாக்குறை பிரச்சினையை தீர்க்க வரும் வாரத்தில் ஒப்பந்தம் உறுதி செய்யப்படும். அரசாங்கத்துக்கும் சமையல் எண்ணெய் விநியோகிப்பாளர்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சர் டத்தோ அர்மிசான் அலி தெரிவித்தார். இந்த மூன்று மாதங்களில் ரமலான் நோன்பு, ஹரிராயா பெருநாள், காமத்தான் மற்றும் காவா என அடுத்தடுத்த பண்டிகைகள் வருகின்றன. எனவே விழா கால தேவைகளுக்கு சமையல் எண்ணெய் கையிருப்பு போதுமான அளவில் இருப்பதை உறுதி செய்ய அரசாங்கத்தின் தலையீடு அவசியம் என்றார் அவர். இது ஒரு தற்காலிக உடனடி தீர்வு. நீண்ட கால அடிப்படையிலும் இப்பிரச்சனைக்கு தீர்வு காண அமைச்சு மும்முரம் காட்டி வருகிறது. அரசாங்கத்தின் தலையீட்டின் பலனாக சமையல் எண்ணெய் நிறுவனங்களில் உற்பத்தி இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. விநியோகிப்பாளர்களுக்கு ஊக்கத்தொகைகளுக்கான நிதியை வழங்குவது குறித்து ஆராய அரசாங்கம் முடிவு செய்திருப்பதும் அதற்கு காரணமாகும் என்றார் அவர். கச்சா எண்ணெய் விலை அதிகரித்து வருவதால் பாட்டில் சமையல் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் செலவுகளை கட்டுப்படுத்தும் முயற்சியாக உற்பத்தியை குறைத்துள்ளனர். சில தொழிற்சாலைகள் ஐம்பது விழுக்காடு வரை உற்பத்தியை குறைத்திருப்பதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
நுரையீரல் வீக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு கடுமையான சுவாச தொற்று நோயான நிமோனியா மலேசியாவில் சான்றளிக்கப்பட்ட இறப்புகளுக்கு தற்போது முக்கிய காரணமாக மாறியுள்ளது. அதே நேரத்தில் பருவகால காய்ச்சல் உலகளாவிய சுகாதார கவலையாக உள்ளது. இது ஆண்டுதோறும் குறைந்தது ஒரு பில்லியன் மக்களை பாதிப்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஏற்பட்ட ஒரு லட்சத்து தொன்னூற்றாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து இறப்புகளில் அறுபது புள்ளி ஏழு விழுக்காடு மருத்துவ ரீதியாக சான்றளிக்கப்பட்ட இறப்புகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. முப்பத்து ஒன்பது புள்ளி மூன்று விழுக்காடு மருத்துவ ரீதியாக சான்றளிக்கப்படாதவை. சான்றளிக்கப்பட்ட இறப்புகளை பொறுத்தவரை நிமோனியா முக்கிய காரணமாக உள்ளது. பதினெட்டாயிரத்து நூற்று எண்பத்தோரு பேர் அல்லது பதினைந்து புள்ளி இரண்டு விழுக்காட்டு இறப்புகளை அது உட்படுத்தியுள்ளது. இன்ஃபுளுன்சா மற்றும் கோவிட் பத்தொன்பது போன்ற சுவாச கிருமிகள் அதிகரித்து வருவதால் மக்கள் நிமோனியாவால் அதிகம் பாதிக்கப்படுவதாக எஸ் எம் சி வி எனப்படும் சன்வே மருத்துவ மைய வெலோசிட்டி ஆலோசகர் டாக்டர் நூருல் யாக்கின் முகமது இசா கூறுகிறார். மலேசியாவின் வயதான மக்கள் தொகை, மருத்துவ உதவியை நாடுவதில் தாமதம் மற்றும் குறைந்த தடுப்பூசி விகிதங்கள் ஆகியவை இந்த நிமோனியா தொடர்பான இறப்புகளின் அதிகரிப்புக்கு காரணம் என்றார் அவர். நிமோனியாவால் சுவாச பிரச்சனை, ஆக்சிஜன் அளவு குறைதல் மற்றும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். கைமீறிய சம்பவங்களில் மரணத்திற்கு வழிவகுக்கும் சாத்தியமான சிக்கல்களும் உண்டு. முதியவர்களே அதிக ஆபத்தில் இருந்தாலும் பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு, நாள்பட்ட நோய்கள் அல்லது மோசமான வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கங்களை கொண்ட இளையோரும் பாதிக்கப்படக்கூடியவர்களே. குறிப்பாக அண்மைய ஆண்டுகளில் இளைஞர்கள் இடையே அதிகரித்து வரும் நிமோனியா பாதிப்புகள் பெரும்பாலும் சுவாச கிருமிகளாலும் புகைப்பிடித்தல் மற்றும் வேப்பிங் ஆகியவற்றாலும் ஏற்படுவதாக பெர்னாமாவிற்கு அளித்த பேட்டியில் டாக்டர் நூருல் கூறினார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பெருமையுடன் வழங்கும் Perak International Indian Expo and Viral Food Festival Aeon Big Farland Ipoh பேராக்கில் ஐந்திலிருந்து ஒன்பது மார்ச் வரை. வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், biryani, panipuri, Punjabi sweet, kunafa, goli soda, cheese nachos, wholesale விலையில் கோலிவுட் பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்டட் விலையில். ஏயோன் பிக் ஃபார்லண்ட் ஈப்போ பேராக்கில். Big sale, big discount.
மலாயன் மென்ஷன் கட்டடம் அருகே உள்ள கிள்ளான் ஆற்றில் ஒரு முதலை தென்பட்டுள்ளது. அதே முதலை அங்கு நடமாடுவது இது மூன்றாவது முறையாகும். சனிக்கிழமை காலை பத்து பத்தொன்பது மணியளவில் பொதுமக்களிடம் இருந்து கிடைத்த புகாரை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு ஏ பி எம் எனப்படும் கோலாலம்பூர் பொது தற்காப்பு படை இரண்டு குழுக்களை அனுப்பி வைத்தது. பின்னர் போலீஸ், வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹிலித்தான் துணையுடன் முதலையை பொறி வைத்து பிடிக்க இரவு பதினொன்று மணிக்கு கூண்டோடு தயாராக இருந்தோம். ஆனால் அதன் பிறகு அதனை காணவில்லை என ஏ பி எம் அதிகாரி மர்ஜ் அமாட் ஜுனாடி டுகோட் சோஹேர் ஹார்த்தோ கூறினார். மோசமான வானிலை மற்றும் பெருக்கெடுத்து ஓடும் ஆற்று நீரால் முதலையை பிடிக்கும் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பாதுகாப்பு கருதி பொதுமக்கள் அப்பகுதியை நெருங்க வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மூன்று மீட்டர் நீளம், ஐநூறு கிலோகிராம் எடையிலான அந்த ராட்சச முதலை முதன்முறையாக ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி மஸ்ஜித் ஜாமி அருகே தென்பட்டது. பிறகு பிப்ரவரி இருபதாம் தேதி த கார்டன்ஸ் மிட்வேலி மற்றும் கே எல் எக்கோசிட்டி பேரங்காடிகளுக்கு அருகே உள்ள ஆற்றில் அது காணப்பட்டது. சீனாவின் உள் மங்கோலியா பகுதியில் ஒரு மில்லியன் டன் எடையிலான தோரியம் தாது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளை, குறிப்பாக அமெரிக்காவை வாய்ப்பிழக்க வைத்துள்ளது. இதன் மூலம் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு சீனாவுக்கு தேவையான மின்சாரத்தை தயாரிக்க முடியும் என்பதே அதற்கு காரணம். அணுமின் உற்பத்தியில் யுரேனியம், புளூட்டோனியம் தாதுக்களுக்கு அடுத்து மூன்றாவது இடத்தில் தோரியம் முக்கியத்துவம் பெறுகிறது. என்றாலும் யுரேனியத்தை காட்டிலும் தோரியத்தில் இருந்து இருநூறு மடங்கு அதிகமாக மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். தோரியத்தினால் ஆன அணுமின் உற்பத்தி சுற்றுச்சூழலை பெரிய அளவில் பாதிக்காது. அதோடு மின் உற்பத்தி செலவும் குறையும். அணுமின் சக்தி உற்பத்தியில் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இடையே கடும் போட்டி நிலவும் நிலையில் ஒரு மில்லியன் தோரியம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது சீனாவுக்கு கிடைத்த பெரும் புதையலாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இது உள்ளபடியே அமெரிக்காவுக்கு பெரும் வயிற்றெரிச்சலை கிளப்பியுள்ளது. அதுவும் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அதிபராகி இருப்பதால் இவ்விஷயத்தில் எப்படி எதிர்வினையாற்றப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கிடைத்தற்கரிய புதையல் கிடைத்திருப்பதால் சீனாவில் இனி ஏராளமான தோரியம் அணுமின் நிலையங்கள் உருவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.